என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் ஆங்கில புத்தாண்டு புது வருட பிறப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று திங்கட்கிழமை அன்று வர உள்ளது. இந்த புது வருட பிறப்பிலிருந்தாவது நம்மளுடைய வாழ்க்கை மாற வேண்டும், நம்மளுடைய எல்லா செயல்களும் வெற்றியாக முடிய வேண்டும் அப்படின்னு அந்த நம்பிக்கையோட நம்ம இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்க வேண்டும். அதோடு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து அன்றைய நாளில் நீங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் வந்து இறைவனை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து தடைப்பட்ட காரியங்களும் மங்களகரமாக நடக்க ஆரம்பிக்கும். அதை பற்றின ஒரு முக்கியமான பதிவை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். புது வருட பிறப்பிலிருந்தாவது நம்மளுடைய வாழ்க்கை மாறுமா மாறாதா அப்படின்னு சொல்லி எல்லோருடைய மனதிலும் ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருந்து கொண்டுதான் இருக்கும். கண்டிப்பாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இந்த வருடம் நிச்சயமாக அமையத்தான் போகிறது. அந்த நம்பிக்கையோட முதல்லையே நம்ம என்ன பண்ணணும், மைண்டை பாசிட்டிவிட்டியாக வைத்து நம்ம வந்து இந்த வருடத்தை ஆரம்பிக்கலாம். ஆங்கில புத்தாண்டானது ஜனவரி ஒன்று திங்கட்கிழமை அன்று வர உள்ளது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, புத்தாண்டு அப்படின்னாலே புது வருடம். இந்த முக்கியமான நாளில் நம்ம சில வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த வழிபாட்டுடைய பலன் வந்து அந்த வருடம் முழுவதுமே நமக்கு நிச்சயமாக இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை மனதார நினைத்து இந்த நாளை நீங்கள் துவங்க வேண்டும். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகாலையிலேயே எழுந்து, ஏன்னா நார்மல் நீங்கள் வந்து நீங்கள் மற்ற சமயங்களில் வந்து நீங்கள் லேட்டாக எழுந்தினாலும் பரவாயில்ல, இந்த புத்தாண்டுலையாவது கண்டிப்பாக எல்லோருமே அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக எழுறது ரொம்பவே சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக அது நிச்சயமாக அந்த வருடத்துக்குள்ளேயே கண்டிப்பாக அது வந்து கிடைக்கும். அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். அதனால முழு நம்பிக்கையோட கண்டிப்பாக இதை முயற்சி செய்யுங்கள். இல்லை பிரம்ம முகூர்த்தத்திலேயே நம்ம எழுந்து குளித்து நீராடி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கடவுளை வந்து வணங்குறது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். உங்களால் முடிந்த அளவு விளக்குகளை ஏற்றி வைத்து நீங்கள் அன்றைய நாள் எந்த அளவுக்கு நம்ம விளக்கு ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். இனியாவது எங்களுடைய இருள்கள் நீங்கி இந்த வருட பிறப்பிலிருந்தாவது எங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லோருக்கும் வந்து விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் சொல்ல சொல்ல கண்டிப்பாக அந்த இறைவன் உங்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக இந்த வருடத்தில் நிறைவேற்றி கொடுப்பார். புது வருஷத்துல அந்த முதல் நாள்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்னதானம் செய்யறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய பாவ வினைகள் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து தாராளமாக நீங்க அன்றைய நாள்ல உங்களால முடிந்த அன்னதானம் நீங்க செய்யலாம். உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லது வஸ்திர தானம் பண்றதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்க பண்ணலாம். அதுவும் இது குறிப்பாக மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து இன்னும் அதற்கு சிறப்பு அதிகம். இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமான இந்த மார்கழி மாதத்துல வந்து நம்ம இந்த மாதிரி தானம் செய்யறது வந்து நம்மளுடைய முன்ஜென்ம பாவ வினைகள் அனைத்தையும் நீக்கி நமக்கு சுகமான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்க வழிவகுக்கும். சரி, இனி நம்ம வந்து இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து நீங்க பூஜை அறையில வைத்து அன்றைய புது வருட முதல் நாள்ல நம்ம வழிபாடு செய்தோம், கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க நம்மளுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக தீரும். கடன் பிரச்சனையே நம்மளுக்கு வராது. கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்போட எல்லா நலமும் வளமும் பெற்று நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம். சரி, அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னா கல் உப்பு. கல் உப்பு அப்படின்னாலே மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தான் கல் உப்பு. அதனால தான் இந்த கல் உப்பை வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலுமே நம்ம வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு கல் உப்பு நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி தேவி நிறைந்து இருப்பாள் அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்க, அப்போ முதல்ல என்ன பண்ணுங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. மற்றபடி வேற எந்த பவுல் எடுக்காம நீங்கள் கண்ணாடி பவுல் எடுக்கிறது தான் ரொம்பவே நல்லது. ஒரு சின்னதாக ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துட்டு அதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் கல் உப்பை போட்டு நிறச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து விரலி மஞ்சள், நம்மளுடைய வீட்டில் இருக்கிற எல்லா தரித்திரங்களும் எல்லா கெட்டதும் நீங்கி இந்த வருடத்துல இருந்தாவது எங்களுடைய மங்களகரமான விஷயங்கள் அனைத்தும் இந்த வீட்டில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார அம்பாளை நினைத்து என்ன பண்ணுங்க, ஒரு மகாலட்சுமி தேவியை நினைத்து விரலி மஞ்சள் வந்து வாங்கி வைங்க. விரலி மஞ்சள் வாங்குறதா ரொம்ப நல்லது. அதனால இந்த கல் உப்புக்கு மேலே விரலி மஞ்சள் வைத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க, அல்லது ஐந்து ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. காயின் எடுத்தாலும் சரி, ஐந்து ரூபாய் காயின் எடுத்தாலும் சரி, அந்த காயினையும் அதில் நீங்கள் வைத்துக்கலாம். இந்த மாதிரி வைத்து மூன்று பொருட்களையும் சேர்த்து ஒன்றாக வைத்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் காலையில் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக இதையும் வைத்து நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நலமாக மாறும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை நீங்கள் எப்போ மாற்றிக்கலாம் அப்படின்னா மாதம் மாதம் வரக்கூடிய முதல் நாள்லையும் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்போ அந்த ஒரு ரூபாயை எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய பணப்பையில் வைத்துக்கோங்க. கல் உப்பை கரைச்சிடுங்க, கரைச்சி வச்சுக்கோங்க. விரலி மஞ்சளையும் நீங்கள் வந்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து புது வருட நாளில் நீங்கள் நிச்சயமாக முயற்சி செய்து பாருங்கள். கட்டாயமாக இது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.